தமிழ்நாட்டில் ஒரு தியாகி ஒருத்தவர் கைதாகியிருக்கிறாருங்க. அந்த தியாகி தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அந்த கருத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசோ இல்லை காவல்துறையோ இல்லை உய் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களோ அவங்களுக்கு வந்து கருத்து சுதந்திரம் கொடுக்கலையா? எது கருத்து சுதந்திரம்? பெண்களை பற்றி அவதூறாக பேசுவதா? இல்லை, இதை வந்து அவர் தவறுன்னு தெரிஞ்சும் கூட அதற்கு சவுக்கு சங்கருக்கு முட்டும் கொடுக்கும் வகையில் பேசிய அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டா இருக்கட்டும், இன்னொருத்தவங்க அந்த அக்கா இருக்கிறாங்களா கோயம்புத்தூர்ல எம்எல்ஏவா இருக்கிறாங்களா, அவங்க அக்கா பேர் கூட வர மாட்டேது, ஏன் வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கருத்து சுதந்திரம். திமுக வந்து இதை வந்து ஒரு ஒரு வழக்கமாக வைத்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு வழக்கு அவங்கள எதிர்த்து பேசினாங்க, அவங்களோட ஊழலை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா உடனடியாக கஞ்சா வழக்க போடுறது. இப்படி ஒரு பெண்களை அவமரியாதையாக பேசிய சவுக்கு சங்கர் அதுக்காக தான் ஒரு போலீஸ் அதிகாரியை வழக்கு போட்டிருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் போலீஸ் அதிகாரிகள் கோவப்பட்டாங்களோ அங்கங்கெல்லாம் போலீஸ், குறிப்பாக பெண் காவலர்கள் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். இது அக்கா சீனிவாசனுக்கும் தெரியுமான்னு தெரியல, ஃபெலிக்ஸ் ஜெராலுக்கும் தெரியுமான்னு தெரியல. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க, சவுக்கு சங்கர் பேசி தன்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் அந்த பேசுவதற்கு பேச்சை தூண்டிய நபர் தான் ஏவன் குற்றவாளியாக கருதப்படணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு செக்கை வைத்திருக்கிறது. யூடியூப் பக்கத்துல இதுதான் நல்ல வாய்ப்பு, என்ன பேசுவாங்கன்றதை நம்ம சரியா பார்க்கணும், முடக்குவதற்கு கூட அஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். அதை குறித்து தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணணும்னா மறக்காம subscribe பண்ணுங்க. அப்பதான் இது போல வானதி அக்கா, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் இது போன்ற ஆட்கள்லாம் தப்பை நியாயப்படுத்தி பேசுறத ஒரு சின்ன வீடியோவா என்னால் உங்ககிட்ட கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு விஷயம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இங்க பேசுவது கருத்து சுதந்திரம் தான். ஒருத்தரை பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களை தவறாக சித்தரித்து, குறிப்பா சவுக்கு சங்கர் பேசிய மாதிரி அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அந்த வேலைக்கு அவங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். இது பேசவே கூடாது முதல்ல. ஏன்னா அதற்கு முன்பு அவர்கள் எவ்வளவு உழைத்திருப்பார்கள், எவ்வளவு உழைத்து அந்த பணிக்கு வந்திருப்பாங்கன்றதை யோசிக்கணும். இரண்டாவது, ஒரு நபரை நம்ம பேசுவதற்கு முன்பு ஒரு ஆதாரம் இருக்கணும். அவங்க இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, ஒருவேளை அட்லீஸ்ட் யூடியூப் பக்கத்தில் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். ஆனால் சவுக்கு சங்கர்கிட்ட அப்படி எதுவுமே இல்லை. அவர் தோன்றதுதான். இன்னைக்கு இவர் தள்ளிட்டே இருக்கும்போது அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய ஷார்ட்ஸில் கூட ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை உடைக்கும் சாட்டைன்னு சொல்லி பெரிய அளவில் ஒரு நியூஸ் ஆனிச்சு. அந்த விஷயத்தை கூட சவுக்கு சங்கர் தான் காசு கொடுத்து தினமலர், தினகரன் இப்படி போன்ற பத்திரிகைகளுக்கு எழுதி கொடுத்ததாகலாம் சொல்லப்படுது. இப்படி இதெல்லாமா கருத்து சுதந்திரம்? ஒருத்தரை பற்றி வந்து சொல்லு, ஊழல் பண்ணுறாங்க, இது நான் பார்த்தா இது நான் பிடிச்சன்றது சொல்லு. ஆனால் ஒரு பெண்களை தவறாக இழிவுபடுத்தி பேசுவதை நீ எப்படி கருத்து சுதந்திரம் அப்படின்றது எனக்கு தெரியலை. இப்போ மேபி சவுக்கு சங்கர் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அம்மாவும் சவுக்கு சங்கருக்கு ஒரு துணையாக இப்போ வந்து ஒரு அவரை பார்க்கணும், வழக்கை மீட்டு மீட்டு வேறு சிறைக்கு வைக்கணும், அவருடைய கையில் எக்ஸ்ரே எடுத்திருக்கிறாங்க, இது எல்லாமே அவங்க அம்மா சொல்லி நடந்தது. அவங்க அம்மா ஒரு பெண் தானே, அவங்க அம்மாவை அவங்க அம்மாவுக்கும் அந்த விஷயம் புரியும் இல்லையா? இந்த மாதிரி என் மகன் பண்ண தவறு, இன்னொரு பெண்ணை, என்னை போன்று இருக்கக்கூடிய பெண்ணை ப்ரொமோஷனுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தையை மகன் பயன்படுத்தியிருக்க கூடாதுன்றது அவங்க அம்மாவினுடைய உள் மனதிற்கும் குத்தும். ஆனால் இந்த பக்கம் கேள்வியாளர்கள் சந்திப்பில், அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பில் சந்திக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அக்கா சொல்கிறாங்க, முதல்ல இந்த மாதிரி யார் திமுக வைத்து பேசினாலும் அவர்கள் கஞ்சா வழக்கு போடுவது ஒரு ஒரு தொடர்கதையாக வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து அந்த காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பெண்களை இவ்வளவு தரகுறவாக பேசியிருக்கிறாங்க, அதை குறித்து கேள்வி கேட்கும் பொழுது அக்கா என்ன பண்ணுறாங்க, திமுக பக்கம் அந்த இதை திருப்புறாங்க. நீங்கள் திமுக விமர்சிங்க, விமர்சிக்காம போங்க, சவுக்கு சங்கர் என்ன ஒரு தியாகியா அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல. சவுக்கு சங்கர் யாரை முதல்ல பேசுறாரு? உங்களை போன்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களை, பெண்மணிகளை, அவர்களை இந்த மாதிரி ஒரு கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி இந்த சவுக்கு சங்கர் பேசுறார். ஆனால் வானதி சீனிவாசன் என்ன பண்ணணும், முறைப்படி சவுக்கு சங்கர் இப்படி பேசியிருக்க கூடாது, பேசின தவறு, இதை மாற்றி இருக்கணும். ஆனால் சவுக்கு சங்கர் தொடர்ந்து இது போல பேசிக்கிட்டு இருக்காரு, தப்புது. நான் ஒரு ஒரு உத்தியோகத்தில் ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண் காவலர்களை இப்படி பேசுவது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்றத இந்த அக்கா சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கிளாப் தட்டலாம், கை கொடுக்கலாம், வாட்ஸ்அப் சொல்லலாம், வாழ்த்துக்கள். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க ஏன் இதுக்கு சொல்லலை அப்படின்னா, மணிப்பூர்லேயே பார்த்தீங்கல்ல இவங்களை போன்ற பெண்கள் தானே அங்கே, அப்பேற்பட்ட இதுக்கே பதில் சொல்லாத இந்த அக்கா சவுக்கு சங்கர் பேசியதற்காக பதில் சொல்ல போகிறாங்க? கேள்வி கரெக்ட் தானே. அப்பேற்பட்ட விஷயம் நடந்த இந்த தருணத்தில் அப்போவே அக்கா வந்து பதில் சொல்லலை. ஆனால் சவுக்கு சங்கருக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாமல் எப்படி அவங்கள வந்து ஃபேவராக பேசி தான் நான் வந்து போயிருக்கிறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு தியாகி, சவுக்கு சங்கர் வந்து திமுக வந்து வேணும்னே பண்ணது, கஞ்சா எப்படி வந்தது, இப்படி பலரும் பல கேள்விகள் எழுப்புறாங்க. க கஞ்சா வழக்கில் உள்ளே போனது அவர் அவர் செல்லக்கூடிய வாகனங்களில் சென்ற அந்த நபர்கள் தான் சொல்லணும். இது யார், எப்படி கொடுத்தது, எப்படி யார் வந்தது அப்படி அவர்களுக்கு தெரியாமையே கஞ்சா உள்ளே வந்திருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் இதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெலிக்ஸ் இருக்காப் இல்லையா, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட், அவர் வந்து முன்கூட்டியே வந்து முன் ஜாமீன் எடுப்பதற்காக ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் நீதிமன்றம் வந்து ஒரு ஆறு நாட்களுக்குள்ள இது வந்து பதில் தரணும்னு சொல்லி தமிழக அரசும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா பிலிக்ஸ் ஜெரால்ட் சொல்றாரு, சவுக்கு சங்கர் பேசியது கருத்து சுதந்திரத்துக்கு உட்பட்டது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்புல. இன்றைக்கு அவருடைய அலுவலகங்கள் உட்பட அத்தனையும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது, வீடு அலுவலகம் உட்பட. சவுக்கு சங்கரை அவங்க விடுற மாதிரின்னு தெரியல. நீங்கள் என்னதான் நியாயப்படுத்தினாலும் சவுக்கு சங்கர் சிக்கியது வசமாக சிக்கிறார். ஒரு எலி பொறியில ரொம்ப நாளாக அந்த எலிக்கு பொறி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த எலி எத்தனையோ நாள் வாழ ஆட்டிட்டு போயிருது.
கூட. ஆனால் ஒரு நாள் ரொம்ப பசி வந்து அந்த பொரியலை வைக்கும் டக்குன்னு அடிச்சிருது. அதே போல் இன்னைக்கு அந்த பொரியலை சிக்கின எலி மாறி சவுக்கு சங்கர் அவர்கள் வசமாக சிக்கியிருக்கிறார். எத்தனையோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அவர் எந்த வழக்கில் மீண்டு வரப்போறாரு அப்படின்ட்டு ஒன்றும் புரியலை. மாவட்டத்துக்கு மாவட்டம் பெண் காவலர்கள் நிறைய வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து ரொம்ப இதாக கேட்டிருக்கிறாங்க. யார்? வீரலட்சுமி இருக்காங்களா, அந்த சீமான் அவர்களுடைய பிரச்சனையில் விஜயலட்சுமி, வீரலட்சுமி, அந்த வீரலட்சுமி அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய, அதாவது வானதி சீனிவாசனை பற்றி, உங்களுடைய கட்சியில் நீங்கள் எம்பிக்கோ எம்எல்ஏவுக்கோ சீட்டு வரும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் தருவோன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ஒரு பெண்ணை பார்த்து இந்த கேள்வியை கேட்குறாங்க. அப்போது இது போன்ற பேச்சுக்களை மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க அந்த வானதி சீனிவாசனுக்கு. அவங்க அப்போவே செய்தியாளர் சந்திப்ப அது தவறு, சவுக்கு பேசியிருக்க தப்பு, அடுத்த கேள்வி கேளுங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி திமுக அப்படி பண்ணுது, திமுக அப்படி பண்ணுது, திமுகவுக்கு எதிராக பேசினாலும் சவுக்கு உள்ள இருக்காரு, இதெல்லாம் என்னங்க பேச்சு? பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் துணையாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்னத்தை எம்எல்ஏ வந்து என்ன பண்ண போறீங்க? மக்கள் பிரதிநிதி சொல்லி யாருக்கு, எந்த மக்களுக்கு பிரதிநிதி? பாஜக சம்பந்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. சவுக்கினுடைய இந்த உண்மை முகம் தற்போது வெளிவந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் சவுக்கு பேசியிருக்கிறார், அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும். ஆனால் இவ்வளவோ விஷயம் பேசினார, ஒரு பெண்களை குறித்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ற வார்த்தையில நீங்கள் இவ்வளவு சித்திரவதைப்படுறாரா அப்படின்றத பற்றி நம்ம வந்து வேதனைப்படுறதா, அவருக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது போன்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, யாரு ஃபெலிக்ஸு, அந்த அக்கா வானதி சீனிவாசவங்கெல்லாம் வந்து கருத்து சுதந்திரம்னு ஒன்று சொல்கிறாங்களே, எது கருத்து சுதந்திரம், பத்திரிகையாளனுடைய சுதந்திரம் எது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியல. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது. எவ்வளவோ கோபம் வந்தாலும் அந்த வார்த்தைகளை அவாய்ட் பண்ணிட்டு தவிர்த்து விட்டு தான் அடுத்த வார்த்தைகளை பேசணுமே தவிர, கோபம் வருதுன்றதுக்காக என்னால் இப்போ வந்து சவுக்க நான் திட்ட முடியுன்றத திட்ட முடியுமா? எல்லாமே ஒரு ரீசன் இருக்குல்ல, ரீசனபிளாக இருக்கணும். அதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி வார்த்தைகள் நான் சொல்ல விரும்பல. அது என்றைக்குமே வந்து அநாகரிகமான பேச்சு. ஸோ இதுக்கெல்லாம் சவுக்கு சங்கர்னுடைய இந்த பேச்சுக்கெல்லாம் வானதி சீனிவாசன் போன்ற ஆட்கள் ஏன் வானதி சீனிவாசன் பேசுகிறாங்க? அவங்க பாஜக இருக்கிறாங்க, பாஜக இருக்கவங்க யாரையும் வந்து ஏற்று பேச மாட்டாங்க, யாருக்கும் வந்து எதிராக பேச மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு சவுக்கு வந்தாருன்னா பாஜக பக்கம் கூடுவாங்க. ஏன்னா பாஜக பக்கம் இன்னைக்கு சவுக்கு பெரிய அளவில் ஃபேம் ஆயிருக்காப்புல, சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு எல்லா மீடியாவிலையுமே சவுக்கு, ஏன் நான் கூட சவுக்கு பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் பாஜக பக்கம் இழுப்பதற்காக அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் அவரை ஒரு கடந்து போகிறாங்களோ அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஸோ சவுக்கினுடைய இந்த நியாயப்படுத்த விரும்பும் இந்த நபர்கள் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்கிறது, அவன் நேர்காணல் எடுப்பதற்கு முன்பு அவர்களை பேசுவதற்கு தூண்டக்கூடிய ஆட்களை அவர்கள் மீது தான் முதல் ஏ ஒன் அக்யூஸ்டாக பதியப்படணும். நான் அவர்கள் தான் இவர்கள் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி இதுதான் சரியான வாய்ப்பு. யூடியூப் பக்கங்களை எப்படி சொல்கிறது, ஒரு இதாக செயல்படுத்துறதுக்கு இதுதான் நல்ல நேரம். நான் ஆல்ரெடி யூடியூப் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உள்ள ஆள், ஒரு கைடன்ஸ் சரியில்லை அப்படின்னா உடனடியாக இது பண்ணக்கூடிய ஆள். இன்னும் அவங்க வந்து டைட் பண்ண இப்போ இது பண்ணுவாங்க. ஸோ இவர்களை போன்ற ஆட்கள் இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. குறிப்பாக பெண்களுக்கான அந்த பாதுகாப்புன்றது கேள்விக்குறியாக இருக்குது. பெண்களை குறித்து பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் மிக அதிகமாக இருக்குது. ஒரு பெண்ணே பெண்மணிக்கு சப்போர்ட் பண்ணலாங்கும்போது வேற யார் சப்போர்ட் பண்ணுவா? கருத்து சுதந்திரம்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். சவுக்கினுடைய அடுத்த அப்டேட்டோடு உங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவரை உங்களும் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.